மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த யூடியூபர் கைது, பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக கைது அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம். இப்படி ஒரு செய்தி பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு விதங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஒன்னு, சங்கிகளுடைய தரப்புல பெரிய அளவுல சத்தத்தை காணாம். ஏன்னா எப்பவுமே தேசத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தேசபக்தி கொண்ட சங்கிகள் பொங்கி எழுந்து வருவாங்க. என்னது பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தியா, மோன நீ காலிடா நீ அப்படின்னு சொல்லி வேகமா பறந்து வருவாங்களே, சங்கிகளுடைய சத்தத்தை இந்த ஏரியாவில் காணாமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீடியாக்கள், இந்த செய்தியை வெளியிடக்கூடிய மீடியாக்கள் எல்லாருமே யூடியூபர் கைது, பெண் யூடியூபர் கைது, விளாக் யூடியூபர் கைது இப்படிங்கிற செய்தி போடுறாங்களே தவிர அந்த பெண்ணுடைய பெயரை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அங்கதான் நமக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த நியூஸோட உண்மைத்தன்மை என்ன, அந்த பொண்ணு யாரு, அவங்க சேனல் என்ன அப்படின்னு நம்ம உள்ள போய் தேடும் போது அந்த யூடியூபரோட பேரு jyoti malhotra அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், ஹரியானாவை சேர்ந்த ஒரு பெண்ணு. அதுக்கப்புறமா தான் ஓ அந்த பொண்ணோட பேரு Jyoti, இதுவே அந்த பொண்ணோட பேரு ஃபாத்திமாவோ கத்திஜாவோ அந்த பொண்ணோட பேரா இருந்திருந்தா இந்நேரம் சங்கிகள் பெரிய அளவுல கொதிச்சு எழுந்திருப்பாங்களே, Jyoti மல்ஹோத்ராங்கிறதால தான் அமைதியா இருக்கிறாங்களா அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்ப பார்த்தோம்னா பஞ்சாப் ஹரியானா காவல்துறை jyoti malhotra அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் பெண் அவங்கள கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அதையும் தாண்டி இந்த வழக்குல ஒட்டுமொத்தமா ஒரு ஆறு பேரை கைது செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி பஞ்சாப் ஹரியானா காவல்துறை இந்த விஷயங்களை பதிவு செய்றாங்க. இந்த jyoti malhotra அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இவங்க வந்து இவங்களோட யூடியூப் சேனல் வந்து ஒரு டிராவல் விளாகர் சேனல். அதாவது ஒவ்வொரு நாடுகளுக்கா ஒவ்வொரு இடங்களுக்கா போய் அங்க இருக்கிறதெல்லாம் அந்த விளாக் பண்ணி போடுவாங்க இல்லையா, அப்பேற்பட்ட ஒரு சேனல் டிராவல் வித் ஜோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா Jyoti மல்ஹோத்ராவை ஜோன்னு சொல்லி டிராவல் வித் ஜோ அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரை வச்சிருக்காங்க. இந்தோனேஷியா, சைனா இது மாதிரியான பல நாடுகளுக்கு இவங்க போய் அங்க அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை வீடியோவா அவங்களோட யூடியூப் சேனல்ல பதிவு செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபாலோவர்களுக்கு மேல அந்த சேனல்ல வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா பல நாடுகளுக்கு போகக்கூடிய இந்த jyoti malhotra பாகிஸ்தானுக்கு மட்டும் மூணு முறைக்கு மேல போயிட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் வெறும் மூணு முறைக்கு மட்டும் போனோம், அந்த ஊர்ல என்ன இருக்கு அதை பதிவு செஞ்சோம் அப்படின்னு இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட இவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்குது. பாகிஸ்தானுடைய உளவு பிரிவுல வேலை உளவு பிரிவுல வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்குது. பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட புலனாய்வு அமைப்பு, அந்த அமைப்புல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளோட இவங்களுக்கு தொடர்பு இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் இன்னைக்கு காவல்துறையோட பார்வைக்கு வந்திருக்கு. இவங்க வெறும் விளாகர் மட்டும் கிடையாது, ஒரு ஒரு நாடுகளுக்கு போய் ஒரு வீடியோ மட்டும் பதிவு செய்யல. இப்படி விளாகர் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுடைய ரகசியங்களை, இந்தியாவோட ராணுவம் சார்ந்த ரகசியங்களை பாகிஸ்தான் அரசுக்கும் பாகிஸ்தானோட உளவு பிரிவுகளுக்கும் இவங்க இந்த தகவல்களை பரிமாறி அது மூலயமா பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மைகள் வெளியில வந்திருக்குது. இது jyoti malhotra மட்டும் இல்ல, இன்னொன்னு பஞ்சாப்பை சேர்ந்த கைத்தால் மாவட்டம், பஞ்சாபுடைய கைத்தால் மாவட்டத்தை சேர்ந்த தேவேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த நபர் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாரு. இவர் ஸ்டூடெண்டா இருந்துகிட்டு அந்த பஞ்சாப் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய, ஏன்னா பஞ்சாப் பாகிஸ்தான் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஊராச்சா, அங்க இருக்கக்கூடிய ராணுவ தகவல்கள், ராணுவம் சம்பந்தமான முக்கியமான இடங்களை இவரோட மொபைல்ல போட்டோஸ், வீடியோ எடுத்து இதையுமே பாகிஸ்தானை சேர்ந்த ஐஎஸ்ஐ அமைப்பு, அந்த அமைப்புக்குமே அந்த புலனாய்வு அமைப்புகளுக்கு அனுப்பி அது மூலியமா இவரும் பணம் பெற்றிருக்கிறாரு. குறிப்பா அந்த தேவேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த குருத்துவாரா, அங்க சீக்கியர்கள் வழிபாடு செய்யக்கூடிய குருத்துவாரா கோயில், அந்த கோயிலுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி விசா வாங்கிட்டு போன நபர் அங்க இருக்கக்கூடிய பஞ்சா பாகிஸ்தானை சேர்ந்த பல உளவு பிரிவுகளை அமைப்பை சேர்ந்த அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்சு வந்ததுக்கு பிறகுதான் இவர் இங்கிருந்து பல வீடியோக்கள் போட்டோ எடுத்து அந்த அதிகாரிகளுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. சரி, இந்த பெண் யூடியூபர் இந்த jyoti malhotra இவங்க என்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு போய் பார்க்கும்போது இவங்களுடைய வீடியோ மூலியமா தான் இவங்க வசமாக சிக்கி இருந்திருக்கிறாங்க. இவங்க போடக்கூடிய வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா சைனாவுக்கு போய் அதை ஒரு பிளாக் வீடியோ பண்ணியிருக்கிறாங்க, இந்தோனேஷியாவுக்கு போய் அதை ஒரு வீடியோ பதிவாக செஞ்சிருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு மூன்று முறைக்கு மேல போயிருக்கிறாங்க. சமீபத்துல இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துல ஜனவரி மாசத்துல பஹல்காமுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லக்கூடிய, பாகிஸ்தானுக்காக வேவு பார்க்கக்கூடிய இந்த பெண் பஹல்காம் சம்பந்தமான விவரங்களையுமே பாகிஸ்தானுக்கோ அல்லது அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கோ இவங்க இந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்களா, அந்த டீட்டெயில் அவங்க இவங்க கொடுத்தாங்களா அப்படிங்கிற விசாரணையுமே இப்ப பெரிய அளவில் நடந்திருக்குது. இப்ப இந்த jyoti malhotraவை அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு அவங்களுடைய வாட்ஸ்அப், அவங்களுடைய டெலிகிராம் மாதிரியான பல இடங்கள்ல பாகிஸ்தானை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகளுக்கு பல தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பாகிஸ்தானை சேர்ந்த பல அதிகாரிகளுடைய பெயர்களை, பாகிஸ்தானுடைய புலனாய்வுத்துறை அதிகாரிகளுடைய பெயர்கள் எல்லாம் இவங்களோட மொபைல்ல சேவ் பண்ணும்போது இந்து நபர்களுடைய பெயர்களை வச்சிருக்காங்க. குறிப்பா அவங்களுக்கு ரொம்ப பாகிஸ்தான் நெருக்கமான நபர் தானிஷ்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், பாகிஸ்தானுடைய எம்பசியில வேலை செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி. அதே மாதிரி எஹ்சானுர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய முக்கியமான உளவு பிரிவோட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். இது மாதிரியான நபர்களுடைய பெயர்களை இவங்க இவங்களோட மொபைல்ல சேவ் பண்ணும்போது இந்து நபர்களுடைய, இந்து நண்பர்களுடைய பேரை போட்டோ சேவ் பண்ணிக்கிற மாதிரி இது மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அதையுமே இன்னைக்கு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இவங்க என்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் போடுறாங்கன்னு சொல்லி உங்களோட சேனல்ல போய் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இந்தோனேஷியா, சைனா எல்லாம் போடுறாங்க. பாகிஸ்தான் சம்பந்தமான வீடியோ போடும்போது பாகிஸ்தானுக்கு அந்த வாகா எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையில போகக்கூடிய வீடியோ, பாகிஸ்தான்ல லாகூரோட ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கு, பாகிஸ்தானுடைய அனார்கலி பஜார் எப்படி இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தான் சம்பந்தமான பல விவரங்கள் போடுறாங்க. அதுல இவங்க சிக்கினது எங்கன்னு பார்த்தோம்னா, சமீபத்துல இஃப்தார் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட எம்பசி, பாகிஸ்தானோட தூதரகம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறாங்க. அங்க பாகிஸ்தான் அரசு சார்பில் இந்த பொண்ணுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படுது. இந்த பொண்ணோட பேர் போட்டு இவங்களுக்குன்னு பர்சனலா ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டு சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அழைப்பு கொடுக்குறாங்க. இதே இந்த பொண்ணு கார்ல போறதுல இருந்தே வீடியோ போடுறாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தான் எம்பசில இருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்குது, நாங்க போற ரொம்ப சந்தோஷமா போறேன் அப்படின்னு சொல்லி கார்ல போயிட்டே வீடியோ போடுறாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. அங்க போய் இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த தானிஷ்ன்னு சொல்லக்கூடிய அந்த எம்பசில இருக்கக்கூடிய முக்கியமான பாகிஸ்தானுடைய அதிகாரி அவர் இவங்களை ரிசீவ் பண்றாரு. ரிசீவ் பண்ணாலும் சாதாரணமா இல்ல, பல நாள் நண்பர்களா பழகினா எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல நெருக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தானிஷோட மனைவியை போய் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அந்த மனைவியும் இவங்களை ஏதோ புதுசா மீட் பண்ண மாதிரி இல்ல, ரொம்ப நாள் பழக்கம் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்புறம் சைனாவை சேர்ந்த அதிகாரிகளை இவங்க மீட் பண்ணி நான் உங்க சைனாவுக்குமே கூடிய சீக்கிரம் வரலான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாங்க. அங்கதான் இந்த நபர் எஹசானுர் ரஹீம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானோட உளவு பிரிவு அதிகாரி, இவருமே அங்கதான் இவங்க சந்திச்சு அவங்கள்ட்ட பேசுறாங்க. அவர் கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில இவங்க கலந்துக்கிட்டு பாகிஸ்தானை சேர்ந்த முக்கியமான நபர்கள்ட்ட எவ்வளவு அளவுக்கு இவங்க நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் அந்த வீடியோ மூலியமா தெரிய வந்தது. இது மட்டும் இல்லாம அந்த தானிஷ்ன்னு சொல்லக்கூடிய நபரோட இவங்க சமீபத்துல இந்தோனேஷியாவுக்கு ஒரு பயணம் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமா பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய அளவுல நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறதுமே இப்ப போலீஸோட விசாரணையில தெரிய வந்திருக்குது. இவங்க எப்படி இந்தியாவில இருந்து பல முக்கியமான விஷயங்களை அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்களோ இந்த ரெண்டு பேருக்குள்ள பெரிய அளவுல நெருக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் போலீஸ் சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணோடைய சேனல், அந்த பொண்ணோட இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப மோசமான போட்டோஸும் அவங்க பதிவிடுறாங்க. அப்போ சில பாகிஸ்தான் அதிகாரிகளோட இவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரியான தொடர்புன்னு சொல்லி அவங்க பதிவிடக்கூடிய அந்த போட்டோவை பார்த்தாலும் அவ்வளோ கொடூரமா ரொம்ப கொச்சையாவே இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இது மாதிரி வீடியோ போடுறாங்க சமீபத்தில். சரி, இதை தாண்டி இந்த பொண்ணு என்னெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க, இந்தியா சார்ந்து என்னெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா நடந்துச்சு இல்லையா, பாபர் மஸ்ஜிதை இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் ராமர் கோயில் திறப்பு விழா அது எப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி வீடியோ போடும்போது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் வார்த்தைக்கு முன்னூறு தடவை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க அந்த தெருக்கல்ல ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த தெருக்கல்ல வந்து ஒரு முத்திரை மாதிரி ஒன்று வைப்பாங்க. அந்த முத்திரை வந்து இப்படி நெத்திலேயோ முகத்திலேயோ அந்த முத்திரை குத்திப்பாங்க. அந்த முத்திரையில இந்தியில ஜெய் ஸ்ரீராம்னு எழுதிருக்கும். அந்த முத்திரையுமே தன்னோட நெத்தியில பதிச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அந்த வீடியோ ஆரம்பிச்சு ராமர் கோயில் கட்டுறாங்க. இந்த ராமர் கோயில் இதெல்லாம் இருக்குது, விஐபிக்கு இது மாதிரியான இடங்கள் இருக்கு, கெஸ்ட் வந்தா இங்க தங்குவாங்க, இந்த தெருக்கள்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி அங்கேயுமே இப்போ ஒரு விளாக் வீடியோ போடுறாங்க. ஆனா வார்த்தைக்கு முன்னூறு தடவை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராமுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த பொண்ணை வந்து இது வந்து ஒரு இந்து தீவிரவாதி, இந்து இந்துவா இருந்துகிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு வேலை செஞ்சா அப்படிலாம் நான் சொல்லலை. ஏன்னா தீவிரவாதியோ இது மாதிரி பணம் வாங்கிக்கிட்டு இது மாதிரி காட்டி கொடுக்கறதோ உளவு பார்க்கக்கூடிய நபர்களோ இது மாதிரியான வேலைகள் செய்யறவங்க இவங்களுக்கும் அந்த மதத்துக்கு எந்த வகையிலுமே தொடர்பு கிடையாது. எல்லா மதத்திலையுமே பொறுக்கி இருப்பான், எல்லா மதத்திலையும் திருட இருப்பான், எல்லா மதத்திலையும் தீவிரவாதி இருப்பான். ஆனா அந்த சங்கிகளோட அரசியல் பாருங்க, இப்பயாச்சும் அந்த அறிவு கட்ட சங்கிகளுக்கு புத்தி வரணும். இப்ப இந்த பொண்ணு பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்திருக்கு அப்படின்னா அப்ப தீவிரவாத செயலுக்கு உளவு பார்த்திருக்காங்க உங்களுடைய கருத்துப்படி சொல்லணும். ஆனா இந்த இடத்துல வாயை மூடிட்டு அமைதியா போயிடுறீங்க. அந்த பெண் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவள் அப்படிங்கறதால வாயை மூடிட்டு அமைதியா போடுறீங்க. ஆனா இதே இடத்துல ஒரு ஃபாத்திமான்ற ஒரு பெண்ணோ ஒரு ஹத்திஜான்ற ஒரு பெண் இருந்திருந்தா இந்நேரம் பெரிய அளவுல பரப்பி விட்டுருப்பாங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஒரு ஃபாத்திமான்ற ஒரு பொண்ணு எங்கேயாவது அல்லாஹ் அக்பரோ லாயிலாஹ இல்லல்லாஹோ இது மாதிரியான ஏதாவது ஒரு வாசகங்கள் சொல்லியிருந்தா இதெல்லாம் இன்னைக்கு தீவிரவாதிகளோட முழக்கம் மாதிரி இன்னைக்கு பெரிய அளவுல பிரச்சனையா மாத்திருப்பாங்க. ஆனா ஒருத்தன் கூட வாயை திறக்கல, ஒரு பயல கூட வெளியில காணா, எல்லாத்தையும் வாயையும் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து பொத்திக்கிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள பொத்திக்கிட்டாங்க.
சரி, அயோத்தி கோயில் திறப்பு விழா டைம்ல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இந்த பொண்ணு வீடியோ போட்டுச்சா. அதுக்கப்புறமா ஆந்திராவில் நினைக்கிறேன், ஆந்திராவில் வந்தே பாரத் ரயில் ஓப்பனிங் நடக்குது. அங்க பிஜேபி சம்பந்தமான போஸ்டர், பிஜேபி சம்பந்தமான பேனர்லாம் அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல வந்தே பாரத்துக்கான ஸ்பெஷலா இந்த அளவுக்கு ஒரு ஈவெண்ட் நடக்குது, பெரிய அளவுல ஒரு ப்ரோக்ராம் வச்சு வந்தே பாரத் ரயில் முதல் முதலாக இங்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த ட்ரெயின்ல நான் டிராவல் பண்றேன், எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணி அந்த வந்தே பாரத் சம்பந்தமான முழுமையான விவரங்களையுமே ஒரு விளாக் வீடியோவாகவும் இந்த பதிவு பதிவு செய்யறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எவன் ஒருத்தன் இந்த மாதிரி தீவிரவாதியாவோ இது மாதிரியான குற்ற பின்னணியிலையோ குற்ற செயல்களை ஈடுபடக்கூடிய நபர்கள் அவங்களுக்கும் அந்த மதத்திற்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறத சங்கிகள் இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் அது மாதிரியான உளவு பார்த்து வேலைகளை சிக்கினாங்க, யாரெல்லாம் உளவு பார்த்து கையும் களவுமா சிக்கினாங்கன்ற ஒரு லிஸ்ட்டை நான் பாடுறேன் பாருங்க. அதுல பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் எத்தனை பேர்ன்ற லிஸ்ட்டை பாருங்க. பிரதீப் குருல்வார், பிரதீப் குருல்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் டிஆர்டிஓல வேலை செஞ்ச நபர், பாதுகாப்பு ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லையா, அதுல வேலை செஞ்ச ஒரு நபர். இவர் வந்து பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்து பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல பாதுகாப்பு விஷயங்களை பாகிஸ்தானுக்கு இந்த உளவு சம்பந்தமான செய்திகளை வழங்கி அது மூலியமா காசு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிராவுடைய ஏடிஎஸ், அதாவது தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறை, அவங்க இவரை கைது செய்யறாங்க, மகாராஷ்டிராவில் கைது செய்யறாங்க. இது நடந்தது சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசத்துல நடந்த சம்பவம். இது பாதுகாப்பு துறையில பணி செஞ்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி இருக்கிறாரு இந்த நபர். ஆனா இவர் கை ஏதோ ஒரு ஒரு அதிகாரி வேலை செய்யக்கூடிய நபர் கைது செய்யப்பட்டுட்டார் அப்படின்னு இல்ல, அதுக்கப்புறமா தான் அந்த உள்ளூரை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர்கள் இவருடைய பல பின் பின்புலங்களை வெளியிடுறாங்க. அந்த கைது செய்யப்பட்டார்லே நபர், இந்த பிரதீப்னு சொல்லக்கூடிய நபர், இவர் வந்து ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர், ஆர் எஸ் எஸ்ல உறுப்பினரா இருந்தாரு. இவரு மட்டும் ஆர் எஸ் எஸ்ல உறுப்பினரா இல்ல, இவங்களுடைய குடும்பமே கிட்டத்தட்ட ஒரு நாலு தலைமுறையா இவங்க ஆர் எஸ் எஸ்ல தொடர்பு இருக்கக்கூடிய நபர், ஆர் எஸ் எஸ்ல உறுப்பினரா இருந்த நபர்கள்னு சொல்லி காங்கிரஸ் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அது தி ஹிந்து மாதிரியான பல பத்திரிகைகள் அந்த செய்தி வந்தது. இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதுக்கப்புறம் துருவ் சக்சேனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த துருவ் சக்சேனா யாருன்னா பாஜகவோட இளைஞர் பிரிவு, பாஜகவுல யுவமோர்ச்சா அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க, இளைஞர் பிரிவு. அந்த இளைஞர் பிரிவை சேர்ந்த நபர் பாகிஸ்தான் அரசுக்கு பல உளவு சார்ந்த விஷயங்களை, நம்ம நாட்டுடைய ராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை பாதுகாப்புக்காக உளவு பார்த்து வேவு பார்த்து அதுக்கு காசு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ற பேர்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல உளவுத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்யறாங்க. இவர் துருவ் சக்சேனா பாஜகவோட யுவமோர்ச்சா அமைப்பை சேர்ந்த ஒரு நபர். அதுக்கப்புறம் பல்ராம் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவரு பஜ்ரங் தள அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைவர். இவரையுமே ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாசத்துல இங்க வந்து ஏடிஎஸ் அதிகாரிகள் அவரை கைது செய்யறாங்க. பஜ்ரங் தள சேர்ந்த முக்கியமான ஒரு தலைவர் இவரு பாகிஸ்தானுக்கு பல உளவு பார்த்ததாகவும் பாகிஸ்தானுக்கு வேவு பார்த்து அதன் மூலியமா கைது செய்யப்பட்டாரு. அதனாலதான் திக்விஜய் சிங் மாதிரியான முக்கியமான காங்கிரஸ் சேர்ந்த தலைவர்கள் அவங்க சொல்றது என்னன்னா, இது மாதிரி பாஜகவுல ஆர் எஸ் எஸ்ல பஜ்ரங் தள அமைப்பு மாதிரியான பல இந்த மாதிரியான சங்கிய அமைப்புல இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க வெளியில தான் இந்த மாதிரியான தேசபக்தி பாடங்கள், நாங்க பெரிய அளவுல தேச பக்தர்கள்னு சொல்லிப்பாங்களே தவிர, ஆனா இவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும்னா இவங்க எந்த லெவலுக்குனாலும் போவாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கூட இவங்க நகர்ந்து போவாங்க. இவங்களுடைய அரசியல் பெரிய அளவுல வெறுப்பை காட்டி, இஸ்லாமிய வெறுப்பை காட்டி அரசியல் பண்றாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் இவங்களோட சுயலாபம் மட்டும்தான் அப்படிங்கிறத திக்விஜய் சிங் மாதிரியான பல தலைவர்கள் அன்னைக்கே அதை அம்பலப்படுத்தினாங்க. அதனால செய்தி வெளியிடக்கூடிய மீடியாக்களுமே கொஞ்சமாச்சும் இனியோட பொறுப்போட செய்தி வெளியிடுங்க. ஏன்னா இதுவே முஸ்லீம் பேர் கொண்ட ஒருத்தன் கைது செய்யப்பட்டான் அப்படின்னா இஸ்லாமிய தீவிரவாதி சிக்கினான், இஸ்லாமிய பயங்கரவாதி சிக்கினான் அப்படிங்கிற ஒரு பேரு பெரிய அளவுல ஒரு ஒரு வாரத்துக்கு அது பிளாஷ் நியூஸா போகும். இவருக்கு அந்த நாட்டோட தொடர்பு இருக்கா, இவர் இந்த நாட்டுல தொடர்பு இருக்கா, அவர் வீட்டுல ஒரு புத்தகம் இருந்துச்சு, ஒரு குரான் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த குரான் இதனால அங்கிருந்து வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த செய்தி எந்த அளவுக்கோ பெரிய அளவுல விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனா இங்க Jyoti மல்ஹோத்ரான்னு ஒரு பெண் மாட்டும் போது பல செய்தி நிகழ், நான் சொல்ற Tamil சேனல் உட்பட பல செய்தியில பெண் யூடியூபர் கைது அப்படிங்கிற செய்தியை போட்டு அதோட முடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணோட பேரை வெளியிடல. சில சேனல்கள் எந்த அளவுக்கு வன்மமா செய்தி போடுறாங்க தெரியுமா? பெண் யூடியூபர் கைதுன்னு ஒரு செய்தியை போடுறாங்க. இந்த பொண்ணு பாகிஸ்தான் போகும்போது தலையில முக்காடு போட்டு போச்சு பாருங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு நான் போறேன், பாகிஸ்தான்ல சில வழிபாடு இடங்களுக்கு போறேன், சில வரலாற்று இடங்களுக்கு நான் போகும்போது பாகிஸ்தானியர்கள் ட்ரெஸ் மாதிரியே போகுது. ஏன்னா அந்த பொண்ணு பல ஊர்களுக்கு போகும்போது அந்த ஊருடைய கல்ச்சர் என்ன அந்த அந்த கெட்டப்ல போகுது. பாகிஸ்தானுக்கு போகும்போது முஸ்லீம் பொண்ணுங்க மாதிரி ஹிஜாப் மாதிரி தலையில முக்காடு போட்டுட்டு இந்த பொண்ணு போகுது. அந்த போட்டோவை எடுத்து இதை போடுறாங்க. போட்டுட்டு பெண் யூடியூப் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பெண் யூடியூபர் கைது அப்படின்னு சில மீடியாக்கள் செய்தி போடுறாங்க. அப்ப இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்து ஹரியானால ஒரு பொண்ணு கைது செய்யப்பட்டா, அந்த பொண்ணு ஒரு முஸ்லீம் பொண்ணு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை விதைக்கணுங்கிறதுக்காக அந்த பொண்ணோட பேரை மென்ஷன் பண்ணாம அந்த பொண்ணுக்கு எத்தனையோ போட்டோஸ் இருக்குது, பல போட்டோக்கள் ஆபாசமா அருவருப்பாவும் இருக்குது, அதை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அந்த பொண்ணு எந்த இடத்துல முஸ்லீம் மாதிரி ஹிஜாப் போட்டிருக்காலோ அந்த போட்டோவை போட்டு செய்தி வெளியிடுறாங்கன்னா இவனுங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வன்மமும் வக்கரமும் இருந்திருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியுது. அதனால நம்ம சொல்லிக்கிறது தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒருபோதும் அவங்க தீவிரவாதத்திற்கு துணை போக மாட்டாங்க. தீவிரவாதம் சார்ந்த எந்த ஒரு செயலுக்குமே துளி அளவு துணை போக மாட்டாங்க. ஏன்னா இந்த நாட்டுக்காக பெரிய அளவுல உயர்த்தியாகம் செஞ்சு பெரிய அளவுல பல அர்ப்பணிகளை செஞ்சது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான். அதனால அவங்க ஒருபோதும் இந்த காரியத்துக்கு துணை போக மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய உதாரணம் சொல்றதா ஒருத்தவங்களை சொன்னாலே போதும். இந்த ஆப்ரே இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூரோட விஷயத்துல இங்க ரெண்டு ஒரு வீர பெண்மணியா ஒரு சிங்க பெண்மணி என்று போராடினது சோஃபியா குரேஷின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் தான். அதனால ஒரு இஸ்லாமிய பெண் இந்த அளவுக்கு போராடினாங்க அப்படிங்கும் போது இங்க jyoti malhotra அப்படிங்கிற ஒரு பெண்ணை வச்சு அந்த மதத்தையே ஒட்டுமொத்தமா குறை சொல்றது எந்த அளவுக்கு தவறோ, அது மாதிரி எங்கேயோ ஒரு தீவிரவாதியை எங்கேயோ ஒரு பொறுக்கியை எங்கேயோ கைது செய்யப்பட்டுட்டா அதை வச்சு ஒட்டுமொத்தமா அந்த மதத்தின் மேல நீங்க பழி சுமத்தி வன்மங்களை பரப்புறது அது அதை விட தீவிரவாதத்தோட மோசமான காரியம் அப்படிங்கிறத இனிமேலாச்சும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்ப நவதுவாரங்களை மூடிட்டு இருக்கக்கூடிய சங்கிகள் பத்தியும் இது மாதிரியான செய்திகள் வெளியிடக்கூடிய மீடியாக்கள் பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.